Hi, welcome to Indian citizen channel. கேரளாவை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு வயதுடைய தீபக் அப்படின்ற ஒரு நபர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அதாவது பதினேழாம் தேதி நைட்டு வீட்டில் போய் தூங்கியிருக்காரு. ஒர்க்கை முடிச்சுட்டு காலையில எந்திரிச்சு பார்த்தப்போ ஃபேமிலி வந்து என்னடா தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு உள்ள பாக்குறப்போ இறந்து கிடந்திருக்காரு, தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, எனக்கு எங்களுக்கு என்ன ரீசன் தெரியல, எதனால இறந்தாருன்னு தெரியல, இவர் மேல ஐ மீன் இவர் சம்பந்தமா இந்த மாதிரி ஒரு எந்த பிரச்சனையும் இவர் கிடையாது, பட் எப்படி இருந்தாலும் தெரியல, எங்களுக்கு விசாரணை விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது இவர் இறந்தது வந்து பதினெட்டாம் தேதி, அதுல இருந்து சரியா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பதினாறாம் தேதி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்துல ஒரு வீடியோ, ஒரு வைரல் வீடியோனால இவர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. அப்படி என்னென்ன வீடியோ அப்படின்னா, இவர் ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்ல வந்து ஒரு மேலாளரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி அந்த ஒர்க்கு போறப்பயோ இல்லை வர்றப்பயோ பஸ்ல, கண்ணூர் பஸ்ல வந்து டிராவல் பண்ணியிருக்காரு. அப்போ பக்கத்துல ஒரு பெண்ணும் இருந்திருக்காங்க. அந்த பெண் பண்ண வீடியோனால அந்த வீடியோவை எடுத்து அவங்க அந்த பெண் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்டா போட்டு ஒரு விஷயம் வந்து போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவர் வந்து என்னை வந்து அபியூஸ் பண்றாரு, ஒரு பப்ளிக்கா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்காங்க. ஆஹ் அந்த வீடியோ கூட நான் வந்து போடுறேன். மீன் நான் பார்த்த வரைக்கும் அந்த வீடியோல எப்படி இருக்கு அப்படின்னா, இவங்க வந்து கேமரா வந்து இந்த ஆங்கிள் எடுத்து இப்படி எடுக்கிறாங்க. அவர் வந்து இப்படி நிற்கிறாரு. சம்மந்தப்பட்ட அந்த தீபக் தீபக் அப்படின்ற நபர் வந்து நிற்கிறார், பின்னாடி திரும்பி நிற்கிறாரு, முன்னாடி கூட இல்லை, பின்னாடி திரும்பி நிற்கிறாரு. அப்போ பின்னாடி திரும்பி நிற்கிறாரு. கொஞ்சம் லைட்டா அந்த பஸ்ல வந்து எப்பயுமே அந்த கூட்ட நெரிசல் இருக்கிறப்போ லைட்டா அந்த ஒரு கையோ சம் லைட்டா டச் இருக்கும், இல்லாமல் சொல்ல முடியாது. பட் அப்படி இருந்திருக்கு. கரெக்டா அவர் பஸ் நின்று இறங்க போறப்போ அவர் கை வந்து இந்த பெண்ணோட ஒரு சம் இடத்துல வந்து பட்டிருக்கு. அந்த பெண் வந்து நம்மளை அபியூஸ் பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அந்த வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா அந்த பேக்கை வந்து எடுப்பாரு. மீன் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த வீடியோல வந்து பேக்கை வந்து எடுப்பாரு. ஸோ அப்போ இந்த கை வந்து லைட்டா அந்த இந்த நீ வந்து அந்த அவங்களோட உடம்புல வந்து பட்டுரும். மீன் அந்த வீடியோல அப்படிதான் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை அவங்க இந்த சம்மந்தப்பட்ட பெண் வந்து அவங்க இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட்ல போட்டு இந்த மாதிரி வந்து அபியூஸ் பண்றாங்க, இந்த மாதிரி வந்து பப்ளிக்கா பண்றாங்கன்னு சொல்லி இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட்ல போட்டு அந்த வீடியோ வைரல் ஆகி கேரளால வைரல் ஆகி கேரளால இருக்கிற பீப்புள்ஸ் இன்ஸ்டாகிராம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பீப்புள்ஸ் அதை அவங்க பேஜில் போட்டு இந்த மாதிரி பெண்ணுக்கு வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வீடியோவா எடுத்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி, ஆக்சுவலா இவர் அந்த வீடியோ பாக்குறப்போ நம்ம இந்த வீடியோல இருக்கோம்னு, அதாவது நம்மளா இந்த வீடியோல இருக்கோம்னு சொல்லிட்டு ஐயோ இப்படி பாயிருச்சே என்ன பண்றது, நாலு பேர் கேட்பாங்களே இப்படி பண்ணிட்டியே இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா ஒரு வீடியோ வைரலா இருக்கு, ஐயோ இப்படி நம்ம சம்மந்தப்பட்டிருக்கோம், அப்ப என்ன நினைப்பாங்க? ஏன்னா அந்த பொண்ணு வந்து தெளிவா தெளிவா வீடியோ எடுத்து தெளிவா அப்படி வந்து கீழே வந்து போட்டிருக்கு. பட் நான் பார்த்த வரைக்கும் அவர் வந்து யதார்த்தமா இருந்த மாதிரி தான் எனக்கு அது தோணுது தவிர மற்றபடி இன்டென்ஷனா இருந்த மாதிரி எனக்கு அது ஃபீல் ஆகலை. மீன் அப்படிதான் நிறைய பேர் வந்து பதிவு ஏற்றிருக்காங்க. மீன் அவருக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாரும் இப்போ வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. கேரளால மட்டுமே பேசப்பட்டிருந்த விஷயம் இப்போ வந்து ஆல் ஓவர் இந்தியா முழுக்க இந்த விஷயம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. உம் எனக்கு என்ன ஒரு ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு அந்த இடத்துல அவர் தப்பான இன்டென்ஷன்ல தான் பண்றாரு அப்படின்னா நீங்க அந்த அந்த ஸ்பாட்லேயே வந்து இல்ல அவரை நடத்துனாரோ இல்ல ஓட்டுநரோ யாரையா கூப்பிட்டு பக்கத்துல அத்தனை பேர் நிக்கிறாங்களா, அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு அடிச்சிட வேண்டியது. அந்த இடத்துல அடிச்சிட்டா கூட அந்த இடத்துல அவர் வந்து ஓகே அந்த அந்த ஸ்பாட்லேயே தண்டனை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து ஒரு ஓகே, அது அந்த உயிர் போயிருக்காதுன்னு எனக்கு தோணுது. என்னன்னா ஒரு சிலர், அதாவது ஒரு சிலர் பண்ற தவறுகளால ஒரு அப்பாவி வந்து உயிரிழந்திருக்காரதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. உண்மையாவே அப்படிதாங்க. அதாவது இவர் தப்பு பண்ணியிருக்காரு, தப்பு பண்ணல, அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து ஆஹ் ஓரங்கட்டி வச்சுட்டு ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு பத்து பேர் யூஸ்வலா போனா பஸ்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, கண்டிப்பா நடக்குது, இல்லைல்லாம் சொல்ல மாட்டேன். பஸ்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, நானே பார்த்திருக்கேன். ஆஹ் முன்னாடி நிற்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இந்த, அதாவது வயசானவங்க, மோஸ்ட்லி வயசானவங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லனா ஒத்துக்கிறேன். ஆனா எல்லாருமே அப்படி இருப்பாங்க கண்டிப்பா இருக்க மாட்டாங்க, எல்லாருமே அந்த நோக்கத்துல இருக்க மாட்டாங்க. இவ்வளவு சொல்றீங்க, எனக்கு நடந்திருக்கு. ஐ மீன் நான் ஒரு பையன் நான் ஒரு பையன் எனக்கு நடந்திருக்கு. நான் பஸ்ல போறப்போ நான் ஒரு சீட்ல உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு வயசானவர் வந்து பக்கத்துல உட்காந்து தப்பான இன்டென்ஷன்ல இருக்காரு. ஐ மீன் எனக்கு இப்போ வந்து ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர். எனக்கு நடந்த சம்பவம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் எனக்கு நடந்துச்சு. ஒரு இடத்துல மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட மூணு இடத்துல அதை வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எல்லா ஆம்பளைக்கும் நடக்குங்க இது, ஆனா யாரையும் சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது. நான் வந்து உங்களை வந்து ஐ மீன் பெண்களை வந்து பெண்களுக்கு நடக்குது அந்த சப்போர்ட் அதுக்கு நான் வரல. பட் தப்பான நபரை நம்ம வந்து அவர் தப்பான இன்சிடென்ட் தான் பாக்குறாரு, தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா நீங்க அதை அதை வந்து அந்த இடத்துல பண்றது தப்பே கிடையாது. அந்த ஸ்பாட்ல தண்டனை கொடுக்கறது தான் கரெக்ட். ஆனா ஒரு ஒரு நல்ல ஒரு மீன் ஒரு ஒரு த ஒரு தப்பான இன்டென்ஷன்ல பண்ணல, ஒரு எதார்த்த ஐ மீன் தெரியாம பட்ட ஒரு பண்ண விஷயத்துக்கு இப்படி வந்து பின்விளைவுகள் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்த்து தான் பண்ணணும். ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா அவருக்கு மேரேஜ் ஆயிருக்கு, அவருக்கு ஃபேமிலி இருக்கு. ஸோ அவ்வளோ ரொம்ப வருத்தமா இருக்கு பார்க்குறப்போ. என்ன சொல்றதுனே தெரியல ஆக்சுவலா. ஸோ கொஞ்சம் சேஃபா இருங்க. தப்பு உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அது எந்த இடத்துமா சரி, நீங்க ஆஃபீஸ் ஒர்க் பண்றீங்க இல்லை எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த ஸ்பாட்ல அந்த தண்டனை கொடுத்துருங்க. சுத்தி அத்தனை பேர் இருப்பாங்க, நீங்க கூப்பிட்டா உடனே வந்துருவாங்க, கூப்பிட்டா அந்த இடத்துல உடனே வருவாங்க. ஸோ சேஃபா இருங்க. Thanks.